விஜயோடு இணையும் aadhav arjuna. தமிழக வெற்றிக் கழகத்தில் aadhav arjuna இணைய போகிறாரா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் தற்போது எழுந்திருக்கு. காரணம், விசிகவிலிருந்து முற்றிலும் விலகுவதாக தற்போது அறிவித்திருக்கிறார். கடந்த டிசம்பர் 6ஆம் தேதி aadhav arjuna, அதாவது அப்போதைக்கு விசிகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்த aadhav arjuna தன்னுடைய அம்பேத்கர், அதாவது எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற வெளியிட்டிருந்தார். அதனை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தலைமையில் அந்த விழாவானது நடந்திருந்தது. அந்த விழாவில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பங்கேற்றது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பங்கேற்காதது உள்ளிட்ட இரண்டுமே தமிழக அரசியல்ல மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. அந்த விழாவில் விஜய் பேசியது, விஜயை விட முக்கியமாக aadhav arjuna பேசியது திமுக விசிக கூட்டணியில பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. மன்னராட்சி முறையை ஒழிக்க வேண்டும், பிறப்பால மட்டுமே ஒருத்தர் முதலமைச்சர் ஆக முடியாது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை நேரடியாக ஆளும் கட்சியான திமுகவை விமர்சிக்கக்கூடிய வகையில் இருந்தது. அதற்கு முன்னதாகவே துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை நேரடியாக விமர்சித்தும் பல்வேறு கருத்துக்களை aadhav arjuna வெளியிட்டிருந்தார். இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய வகையில விசிகவின் தலைவர் திருமாவளவன் 6 மாத காலத்திற்கு ஆதவ் அர்ஜுனாவை விசிகவிலிருந்து இடைநீக்கம் செய்திருந்தார். அந்த இடைநீக்கத்திற்கு பிறகுமே aadhav arjuna மீண்டும் திமுகவை மன்னராட்சி அப்படின்னு குறிப்பிட்டுதான் விமர்சனத்தை முன்வைத்தார். அதைத் தொடர்ந்து கடந்த 2 நாட்களாக தனியார் தொலைக்காட்சிகளுக்கு aadhav arjuna நேர்காணல் அளிக்கிறார். அதுலயும் தன்னுடைய கருத்தை ரொம்ப ஆணித்தனமா முன்வைக்கிறார். குறிப்பாக திமுக தரப்பிலிருந்து அமைச்சர் ஏவா வேலுவின் மூலமாக திருமாவளவனுக்கு புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்க கூடாது, விஜயோடு ஒரே மேடையில் பங்கேற்க கூடாது அப்படின்னு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத போட்டு உடைச்சிருந்தாரு. இதுவும் தமிழக அரசியல்ல பேசு பொருளாக மாறியிருந்தது. இதற்கு விளக்கம் அளிக்கக்கூடிய வகையில பேசியிருந்த திருமாவளவன், அமைச்சரும் நானும் சந்திக்கிறது இயல்புதான், முதலமைச்சரை எப்போதும் சந்திக்க முடியாது, அதற்கு பதிலாக அமைச்சரை சந்தித்தேனே தவிர திமுக தரப்பிலிருந்து எனக்கு எந்தவித அழுத்தமும் வரவில்லை, நான் சுதந்திரமாக முடிவெடுத்து தான் புத்தக வெளியீட்டு விழாவிற்கு செல்லாமல் இருந்தேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. அதற்கு பிறகு aadhav arjuna பேசியது தவறு, அவர் வேற ஏதோ ஒரு மைண்ட் செட்ல இருக்காரு, அவருடைய திட்டங்கள் அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே வேறு மாதிரியாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் முன் வச்சிருந்தாரு. அப்பவே பல்வேறு கேள்விகள் எழுந்தது. அப்ப ஆதவ் அர்ஜுனாவினுடைய வேறு பிளான் என்ன, 6 மாதத்திற்கு பிறகு என்ன உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் எழுந்த நிலையில தான் தற்போது விசிகவிலிருந்து முற்றிலுமாக விலகுவதாக aadhav arjuna தெரிவித்திருக்கிறார். அதுல நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. கட்சியிலிருந்து நான் விலகினாலும் என்னுடைய தனிப்பட்ட கோபத்தை ஆற்றாமையை நான் பேசும் பொழுது அது விவாத பொருளாக மாறுது, இதை நான் விரும்பல அப்படின்னு சொல்லி கட்சியிலிருந்து தான் முற்றிலும் விலகுவதாக அறிவித்திருக்கிறார். அவர் அன்று விஜயோடு மேடையில் பேசியதிலிருந்தே அவர் அடுத்ததாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைய வாய்ப்பிருப்பதாக பல்வேறு அரசியல் நோக்கர்கள் பல்வேறு விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்ட நிலையில விசிகவிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டவர் தற்போது அவரே விசிகவிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். இது தமிழக அரசியல் சூழல்ல மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.